ஓ
பெரும்பான்மை சமூகம் அதிகப்படியாக வாழ்கிற ஒரு பகுதியில் முஸ்லிம் அடிப்படைவாத குழுக்கள் இவ்வாறு திட்டமிட்டு செயற்பட்டு சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலை தொடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செயற்பட்டால் இதே அளவு ஐந்து நாட்கள் பத்து நாட்கள் வைத்து இவர்கள் கண்காட்சி கொண்டு பார்த்துக் கொண்டிருப்பார்களா?
இப்போ அப்படித்தானே நடக்குது இப்போ எல்லா இடத்துலையுமே. இப்போ இன்றைக்கி பாருங்கள், கொஞ்சம் இல்லை முஸ்லீம்களை முஸ்லீம்களை இப்போ கார்டினலில் பாருங்கள், இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சுதானே.
இல்லை, முஸ்லிம்கள் என்றால் இதனை மட்டுப்படுத்தியிருப்பார்களா? முஸ்லிம் அடிப்படைவாத குழுக்களாக இருந்தால்
கார்டினல்ட ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்களா இர்ஃபான்? கார்டினல் வெரி கிளியராக சொல்கிறாரு, இங்கே இன்றைக்கி முஸ்லீம் இன்வால்மெண்ட் இல்லை, இன்றைக்கி ஒரு நாட்டு இன்வால்மெண்ட், ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் இன்வால்மெண்ட் இல்லை இருக்குது, அதை நான் டைம் வரப்போல் சொல்கிறேன்றாரு. சரியா? கார்டினல் மக்கள் எந்த பிரச்சனையும் யாருக்கும் பண்ணாமல் நீங்கள் இருங்க போல் இந்த நாடு சைலண்ட் ஆகுது இருபத்தொரு நாளைக்கு, இருபத்தொரு நாளைக்கு இந்த நாடு சைலண்ட். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் உதய கம்மம்பில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வாளோட வார ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீங்கள் பார்த்துப்பீங்க, ரைட். அதுக்கு போது உதய கம்மம்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஆ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் நூறு வருடத்தை கொண்டாடுவோம் சிங்கள முஸ்லீம் கலவரத்தை என்று ஸ்டேட்மெண்ட் போட்டார். அப்போ நான் தான் அதுக்கு ஆர்கியூமெண்ட்னு ரிப்ளை பண்ணினேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவங்களோட கர்மத்துக்கு தான் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வராரு. அப்போ அவங்களுக்கு அந்த நூறு வருஷத்தை கொண்டாடி கொள்ள இல்லாமல் அவர் இந்த ஒரு நிலைமையை எதிர்பார்த்து கொண்டு இருந்தார். இது அவரோட இருந்த விவாதத்துலேயே நான் சொன்னேன்னா, இது நான் இப்போ பொய் சொல்கிறது இல்லை, இன்றைக்கி அந்த விவாதத்துலேயே சொன்னேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவங்களுக்கு செய்ய கிடைக்காதான் பார்த்து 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 இருந்துட்டு இந்த கார்டினலும் செல்ல தக்கனைக்கு இப்போ அது நாங்கள் பார்க்குறோமே, நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆமியால் போலீஸால் செக்யூரிட்டி கொடுக்காம இல்லை, செக்யூரிட்டி போட்டு தான் இருந்துச்சு. போட்டு கூட ஆமியால் ஒருத்துக்காக இப்போ இன்றைக்கி நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன், ஆமி தான் வந்தாங்க. இப்போ இதுக்குள்ளேயே ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆமிலையா போலீஸ்லையா இந்த மாதிரி வேலை செய்ய போப்பில் அவங்க கண்ணு காணாத மாதிரி ஒரு ஓரத்துக்காக வெப்பன்ஸ் வச்சுக்கொண்டு ஓரத்துக்காகவே அவங்களுக்கு செய்ய விட்டதை நாங்கள் வீடியோஸ் பார்க்குறோம் தானே. நீங்கள் அந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்க தானே எப்படி இவங்களுக்கு. அப்போ யாரை பேர்த்து நாங்கள் சொல்கிறோம்? இப்போ எங்களுக்கு ஐஜிபிக்கு கால் பண்ணல, கொஞ்சம் அடிக்க போகல எங்களோட பொடிமார் கால் பண்ணுறாங்க, சார் இந்த இடத்துல பொடிமார் நிற்க இருநூறு, எங்களுக்கு கால் பண்ணி டிஐஜி எல்லாத்தையும் இப்படி ஒரு இடத்துல இருநூறு பேர் நிற்காம அப்போ அவரோட ட்ரூப் அனுப்பி அங்கே நிற்க திரட்டுவார்.
அது
அங்கே திரட்டு போல் எங்களை வந்து அடிக்கிறாங்க, எங்களை வரப்போ அங்கே ஐஜிபிக்கு செல்வோம், மினிஸ்டருக்கு செல்வோம், ஜனாதிபதி செல்வோம், எல்லாரும் தான் செல்வோம். ஆனால் என்ன நடந்துச்சு? ஆர்கனைஸ் கிரைம் இது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், நடவடிக்கை ஒழுங்காக இப்போ இப்போ சொல்கிறாங்க தானே. இப்போ வந்தால் நாங்கள் நிச்சயமாக இருபத்தோராம் தேதி பம்ஸுக்கு நாங்கள் கமிஷன் ஒன்று தருவோம்னு சொல்லியாச்சு. சஜித் பிரேமதாச உடனடியாக கமிஷன் ஒன்று தாரேன்னு சொல்லியாச்சு. இப்போ அந்த கமிஷன் வந்து அப்போ அதில் விளங்கும் தார் தார் இன்வால்வ் ஆவினா, எந்த ஆர்மியால் யூனிட்டால் இன்வால்வ் ஆவினான், எந்த போலீஸ்காரன் இன்வால்வ் ஆவினான், எந்த மந்திரி எந்த அமைச்சர் இன்வால்வ் ஆகினான், எந்த பிராதேச சபா சேர்மன், எந்த போட்டு ஆர்கனைசர் எல்லாம் இப்போ வெளியே வரும். இப்போ நாங்கள் பார்க்குறோம் எத்தனையோ கமிஷன் போட்டு இன்றைக்கி எல்லாமே வெளியே வந்து கொண்டிருக்கிற ஒரு டைம் தானே. இப்போ இன்றைக்கி பாஸ்கு இருந்தா இந்த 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 சாரி இந்த ஓ எஸ் டுவெண்ட்டி ஃபஸ்ட் பாம்பை பற்றி பிரசிடென்ட் போட்ட கமிஷனில் கூட நாங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் மூணு விஷயம் இருக்குது. இப்போ இருபத்தோராந்தேதி பொம்ஸை பற்றி பேசுவோமே நாங்கள். இருபத்தொன்னாம் ஒராந்தேதி சம்பவம் நடக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினேழாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி தான் நான் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறேன்.
நீங்களும் கூட போடலை. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் தீவிரவாதி ஜாரான கைது பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ அந்த நியூஸ் எடுத்தே சக்தி மட்டும்தான், சிங்கள நியூஸ் சிறுசிலையும் எடுக்கலை, சக்தியில் அந்த நியூஸ் எடுத்தாங்க. அதனால தான் இருபத்தோராம் தேதி வெடிச்சு அது அந்த அதே ஆண்டு அவங்க நியூஸுக்கு போட்டாங்க. அசாத் சாலி மட்டும்தான் இதை மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழில் கூறினார், இவர் அரெஸ்ட் பண்ண சரி. அது மட்டும் இல்லை, இருந்த எல்லா ஆரட்சிகள் ஏக்காமும் நாங்கள் மீட் பண்ணிக்கோம். கோட்டாபய ராஜபக்சே மீட் பண்ணிக்கோம், கருணாசிர ஹெட்டியாராச்சியை மீட் பண்ணிக்கோம், அதுக்கு முதல் இருந்தவரை மீட் பண்ணோம், ஹேமசிறி பெர்னாண்டோ மீட் பண்ணி எல்லாத்தையும் மீட் பண்ணி நாங்கள் சொல்ல வேண்டிய ஆட்கள் இவங்களோட ஃபோட்டோஸோட கொடுத்தீங்க. அப்போ நாங்கள் அதை சொல்லியே முடுங்களே. அதுக்கப்புறம் வெலனை நல்லா கேட்டுக்கோங்க, வெலனை ஏண்ட பிஎஸ்ஓ வாரான் என்கிட்ட இது இருபத்தோராம் தேதி ரெண்டு நாளைக்கு மொதல் வந்து ரெண்டு தாரான் சார், ரெண்டு நாளைக்கு உங்களோட போக்குவரத்தெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோன்னு நான். நான் நீ எப்படி ஏன் போக்குவரத்து ரெஸ்ட்ரிக்ட் இல்லை சார், நீங்கள் போயலா இப்படி இப்படி எங்களுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி அப்போ தான் எனக்கு சர்க்குலர் காட்டினான். சர்க்குலர் காட்டினா பேரெல்லாம் மீக்கி நான் ரெண்டு பேரை கண்டேன். உடனே அடித்தேன் பூஜிதைக்கு. பூஜித்தை நாங்கள் இவ்வளோ காலம் உங்களுக்கு வந்து சென்னை இவனை பற்றி தான் இவன் பேர் தான் போட்டு அனுப்பிக்கிங்க, what is ஹேப்பனிங்னு சொல்லி தான் போ பிளாஸ்ட். அப்போ பாருங்கள், நாங்கள் கம்யூனிட்டின்ற முறையில் முஸ்லீம் கம்யூனிட்டி இதுக்கு விரோதம் சொல்லி தான் நாங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம்.
இல்லை, இந்த போலீஸ் மா அதிபர் அரசாங்கத்தினுடைய போலீஸ் மா அதிபராக இருந்தாரா, இல்லது நீங்கள் குற்றஞ்சாட்டுகின்ற எதிர்க்கட்சியினுடைய போலீஸ் மா அதிபராக இருந்தார்?
இப்படி தானே ஒன்று மட்டும் மறந்துடாங்க இர்ஃபான். இன்னைக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் வந்த நேரமும் எல்லாரும் நினச்ச ஒன்று என்னன்னு தெரியுமா? இந்த நாட்டில் இவ்வளோ காலமாக முஸ்லீம்கள் இருந்தாங்க, ஒரு பிரச்சனை வரலை, அதைத்தான் அவங்க ஈஸியாக எடுத்தாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள், செய்தாலும் அது ஒரு சின்ன விடயமாக இருக்கும்.
செய்ய மாட்டாங்க என்று சொல்லி ஒரு நாளும் செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களை மேலே இருந்துச்சு. அதுதான் இட இம்பார்ட்டண்டான பாயிண்ட். நாங்கள் செக்ரட்டரி கிட்ட பேசினாலும் அவர் சொன்னது மாதிரி தான், ஐஜிபி கிட்ட நாங்கள் பேசினாலும் சொன்னது மாதிரி தான். ஒரு காலமும் நீங்கள் எதையும் கேட்காத ஆட்கள், ஒரு காலமும் ஒரு தீவிரவாதத்தில் இன்வால்வ் ஆகாத ஆட்கள், அந்த நேரம் எல்டிடி காரனோடு சேர்ந்து நாட்டை அழிக்க இருந்துச்சு உங்களுக்கு. முஸ்லீம்கள் செய்யலை, முஸ்லீம்கள் பலியாகினார். காத்தான்குடி ஏறாவூரில் முஸ்லீம்கள் பலியாகினார். முஸ்லீம்கள் இன்றைக்கு அவங்களோட சேர்ந்து தான் இன்றைக்கி நாடு இருந்துக்குமா? இல்லை. அப்போ முஸ்லீம்கள் என்றைக்கும் அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருந்திருக்காங்க. அந்த முஸ்லீம்களுக்கு தான் அடிபடுது. அதுதான் கவலை. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ இந்த நிலைமையை வச்சு எங்களோட வீட்டை சர்ச் பண்ணணும், எங்களோட வீட்டில் இன்னும் வாழ்க்கைக்கு இன்னும் வெப்பன்ஸ் இருக்கு, உங்களோட பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பார்க்கணும். இதுதான் அந்த அன்றைக்கு நடந்துச்சு. அந்த பத்து வருடமாக நடந்துச்சு. அதுதான் வெளில வேனை வந்து கொண்டு வந்து தூக்கி தூக்கி போன எல்லாம் அதுதான். சி ஸ்ட்ரீட்டில் வியாபாரம் பண்ண கிடைக்கலையே. எங்களுக்கு தெரியுமே, சி ஸ்ட்ரீட்டில் தூக்கின சரி ஒரு கோல் வரும், பெட்டால் தூக்கின சரி கோல் வரும், ஆம ஸ்ட்ரீட்டில் வந்து தூக்கி போன முதலாளி மாதிரி கோல் பண்ணுவாங்க.